வணக்கம் நண்பர்களே! நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அருகிலுள்ள ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைந்திருக்கும் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கு. இந்த நிறுவனத்தில் கொடுத்திருக்க முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு இப்போதைக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான கிராஸ் சேலரியாகவும், டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அவைலபிள் ஒன் ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோன்னா எண்பது ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓட்டி பார்க்கறது நம்மளுடைய விருப்பம் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, இஎஸ்ஐ பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்குவதற்கான இடத்துக்கு உதவி செய்யப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அதற்கான உதவிகள் செய்யறதுக்கு இவங்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் தான் நமக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் மட்டும்தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீபெரும்புத்தூர் தான் நமக்கான வேலை வாய்ப்பு இருக்கும். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.